எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சேஷா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ யாரை பற்றினா ஒரு கடவுள் பற்றி. அவர் யாருன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகர். அவருக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி கிருத்திகை அப்படின்னு வரும்போது பயங்கர ஒரு விசேஷமாக கொண்டாடப்படுது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு, சிங்கப்பூர், இலங்கை, அதுமாதிரி தமிழ் தமிழர்கள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்காங்களோ அந்த இடத்துலலாம் பயங்கர விசேஷமாக அவருக்கு அந்த நாள் கொண்டாடப்படுது. ஸோ அந்த நாள் எப்படி உருவாச்சு, அந்த நாளோட ஹிஸ்ட்ரியை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் முருகர் அவர் பிறக்கும்போது நான்மீன் அப்படின்ற ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறார். அப்படி பிறந்தாலும் அவரை வளர்க்குறது பார்த்தீங்கன்னா ஆறு பெண்கள், அதாவது கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு பெண்கள் தான் முருகரை வந்து பாலூட்டி வளர்க்குறாங்க. ஸோ அதனால அந்த கார்த்திகை நட்சத்திரம் வரும்போது அன்னைக்கு அந்த நாள் வந்து முருகருக்கு உகந்த நாளாக கொண்டாடுறாங்க. அது அந்த ஆடி மாதத்தில் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் வருதோ, கார்த்திகை நட்சத்திரம் வரும்போது அந்த மாதத்தில் அந்த கார்த்திகை முதல் கார்த்திகை அந்த வரும்போது அன்னைக்கு முருகருக்கு உலகத்தில் எல்லாருமே பயங்கர விசேஷமாக கொண்டாடுறாங்க. எல்லா கோயில்களும் முருகர் கோயில் எல்லாருமே அன்றைக்கி வந்து பயங்கர கூட்டமாகவே இருக்கும். ஸோ குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை நாள் வரும்போது உலகத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம், நிறைய இடத்துல வந்து காவடிகள் எடுப்பாங்க. இது ஒரு நாள் நடக்கிற திருவிழாக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு நாள் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக ஒரு விழாவாக வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த விழா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் பயங்கர சிறப்பாக போயிருந்தாலும் குறிப்பாக திருத்தணி எல்லாருக்கும் தெரியும். திருத்தணி நம்ம தமிழ்நாட்டோட மேலே இருக்குது, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க திருத்தணியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆடி கார்த்திகை அந்த நாள் வந்து பயங்கர விசேஷமாக இருக்கும். ஸோ இந்த ஆடி கார்த்திகை அப்படின்றது வந்து நாளடைவில் மாறி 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 கிருத்திகை அப்படின்னு மாறிச்சு. ஸோ கார்த்திகை அப்படின்ற வார்த்தை தான் கிருத்திகை அப்படின்ற வார்த்தையாக மாறிடுச்சு. ஸோ அப்படி தான் இந்த ஒரு அந்த கார்த்தி அந்த கார்த்திகை அப்படின்றது ஃபேமஸ் ஆச்சு. இது பல வருஷங்கள், பல நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் கிட்டத்தட்ட பல நூறு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி தமிழர்கள் கா காலங்காலமாக இந்த ஆடி கா ஆடி கிருத்திகை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, முருகரை வழிபட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி யாராவது வந்து இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருந்தாலும் ஸோ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எல்லாரும் நிறைய பேர் கடவுள் நம்புறவங்க நம்பாதவங்க இருப்பாங்க. ஸோ நம்புறவங்க அவங்களோட வேண்டுதல் கடவுள்கிட்ட வச்சுட்டாங்க, எல்லாருமே நல்லதாக நடக்கும். நன்றி.